அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களோட வரி பணத்தை தானே கேட்கிறோம், என்ன உங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் எந்த அளவுக்கு வந்து ஒரு மரியாதையோட எப்படி பேசுறாருன்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்த விஷயம், இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தான், நம்ம அப்பா வீட்டு காசு இல்ல அப்படின்ற திடீர் ஞானோதயம் உங்களுக்கு எப்படி பிறந்துச்சுன்னு தெரியலங்க. ஏன்னா எந்த திட்டம் வச்சாலும் இவங்க தாத்தா பேரு, அப்பா பேரு, பெரியார் பேருன்னு வச்சு என்னமோ இவங்க வீட்டு காசு எடுத்து கொடுக்குற மாதிரி பேர் வச்சுக்கிறது இவங்க தான். அப்ப இதெல்லாம் மக்களோட வரிப்பணம், அவங்க அப்பா வீட்டு காசு இல்லைன்றத இவரே புரிஞ்சுக்கிட்டா சரி. அடுத்ததா இந்த திமுகன்ற ஒரு கட்சி இருக்கு பாருங்க, இந்த கட்சியவே இவங்க அப்பா வீட்டு சொத்து மாதிரி இவங்களாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கட்சியில இவங்க குடும்பம் மட்டும்தான் கோலச்ச முடியும், தலைவர் பதவிக்கு வர முடியும். இது ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன் முதற்கொண்டு நிதி கொடுத்து உருவாக்கின கட்சி இது. அடுத்த விஷயம், இந்த திமுக கட்சியில இருந்து பாத்தீங்கன்னா இவங்களோட பேக்ரவுண்ட்ல 50 வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தவங்க, கார்பெண்டரா இருந்தவங்க, மெக்கானிக்கா இருந்தவங்க, மாத்து சட்டைக்கு வழி இல்லாதவங்க, அவங்க எல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா 1000 கோடி, லட்சம் கோடி அப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் மக்களோட வரி பணம் தானே, யார் அப்போ வீட்டு காசு? அடுத்தது நடு கடையில போய் நட்டமா ஒரு பேனா செலவு வைப்பேன், ஊருக்கெல்லாம் ஊரு ஃபுல்லா கலைஞர் செலவு வைப்போம், வைக்கம்ல போய் பெரியாருக்கு ஒரு கட்டடம் கட்டுவோம், எல்லா கோவில் வாசல்லையும் பெரியாருக்கு செலவு வைப்போம். இதெல்லாம் பண்றாங்களே, இதெல்லாம் மக்களோட வரிப்பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? அடுத்ததை இப்ப ஆட்சிக்கு வந்தாங்க, பிடிஆர் சொல்றாரு அவங்க 30,000 கோடி அடிச்சுட்டாங்க மகனும் மருமகனும் அப்படிங்கிறாங்க. அது யார் அப்பா வீட்டு காசு? அடுத்து இப்ப குடியாத்தம் குமரன் சொல்றாரு, ஒரு துரைமுருகன் அவர்களும் ஒரு பையனும் வந்து 60,000 கோடி அடிச்சுட்டாங்கிறாங்க. இதெல்லாம் மக்கள் வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இந்த இப்போ வெள்ளம் வந்துச்சு சென்னையில 4000 கோடிக்கு மழைநீர் வடிகால் பணிகள் பார்த்துன்னு சொன்னாங்க. இவங்க எப்படி பணி செஞ்சாங்கன்றத ஊர் உலகமே பார்த்துச்சு. இதெல்லாம் மக்களோட வரி பணம் தானே, யாரோட அப்பா வீட்டு காசு? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தமிழ்நாடுங்கிறது வந்து நீங்க என்னமோ உங்க அப்பா வீட்டு சொத்து நினைச்சிட்டு இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த மண்ணையும் வாடுறது, மலையை குடையிறது, ஒரு தனி மனிதருக்கு வந்து ரூட்டு போடுறதுக்காக ஒரு மலையை குடைஞ்சு 4 கிலோமீட்டருக்கு ரூட்டு போடுறது, இந்த மாதிரி அநியாயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாடு என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா?
நாங்கள் ரெண்டு
பாராட்டிட்டு போயிருக்காங்க, நல்லா வேலை பார்த்துருக்கீங்க. போன மழை வெள்ளத்தை விட இந்த வாட்டி பாதிப்பு ரொம்ப குறைவு, நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட்டுன்னு பாராட்டியிருக்காங்க.
ஆ சார். சார், இது அக்கௌண்ட்டில் போடணுன்ட்டு ஒரு பேங்க் மூலியமாக போடணும், நேரில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு
இல்லை, அதுக்கு நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக அது பதில் சொல்லிட்டாருங்க.
ஓகே சார்.
ஏன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சில இடத்துல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்க பேங்க்ல. அதனால் இந்த வாட்டி எப்படி கோவிட் அப்போ இது வந்து முழுமையாக போய் சென்றடைஞ்சது. அந்த நிவாரணத் தொகை 2000 2000 கொடுக்கும்போது அது மக்கள் வந்து அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி பாதிக்கப்பட்ட யாரும் வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து இந்த 6000 வந்து ரொக்கமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறது போயிட்டாங்க.
சார், சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஆனால் அவங்க அவங்க அப்பா வீட்டு காசையாக கேட்டோம், தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
தொடர்ந்து வலியுறுத்தி வாங்குவோம்.
Thank you, thank you sir.
அவங்க தாத்தா பதவியை, அவங்க அப்பா பதவியை, அவங்க அப்பன் பதவியை அனுபவித்துக் கொண்டிருப்பவர் அப்படிதான் பேசுவார். சாதாரண திமுக தொண்டர்கள் இதை கேட்கலாம்ல, இது என்ன உங்க அப்பா வீட்டு கட்சி மட்டுமா, நீங்க அந்த பதவி உங்களுக்கு மட்டும்தானு கேட்கலாம்.